குவைத்தில் வேலை பார்த்துக் கொண்டு தமிழகத்தில் உள்ள ஆதரவற்றோர்களுக்கு உணவளிக்கும் தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் பொதுமக்கள் நெகிழ்ச்சி. தளபதி விஜய் ரசிகர்கள் தங்களது மக்கள் இயக்கம் மூலமாக பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செய்து வருவது அனைவரும் அறிந்ததே. அதேபோல தமிழகத்தைச் சார்ந்த தளபதி விஜய் அவர்களின் தமிழக வெற்றிக் கழகத்தைச் சார்ந்த இருபதுக்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் ஒன்றிணைந்து குவைத் நாட்டில் ஓட்டுநர் மற்றும் இதர வேலைகள் செய்து கொண்டு தங்களுக்கு கிடைக்கக்கூடிய சொந்த வருமானத்தில் குவைத் தளபதி விஜய் மக்கள் இயக்கம் பசியில்லா பயணம் என்று தொடங்கி கடந்த சில மாதங்களாக தமிழகத்தில் உள்ள தளபதி ரசிகர்கள் மூலமாக பல்வேறு உதவிகளை செய்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து உளுந்தூர்பேட்டை அரசு மறுவாழ்வு இல்லத்தில் உள்ள முதியோர்களுக்கு மூன்று வேளை உணவு வழங்கியும் குவைத் நாட்டைச் சேர்ந்த தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் இந்த செயலை பொதுமக்கள் பலரும் பாராட்டி வருகின்றனர்.